மழை பெய்யுது, வெளியே விளையாட முடியாது.
உனக்கு என்ன விளையாட்டு ரொம்ப பிடிக்கும்?
டென்னிஸும் பாஸ்கெட் பாலும்.
எனக்கு ஃபுட்பாலும் கிரிக்கெட்டும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு இதுதான் பிடிக்கும். வீட்டுக்குள்ள விளையாடுறது பிடிக்கும்.
எனக்கும் இதுதான் பிடிக்கும்.
விளையாட்டுகள். உள் அரங்க விளையாட்டுகள். இது ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ். இது சதுரங்க விளையாட்டு. இது கேரம் விளையாட்டு. இது மேஜை பந்து ஆட்டம். இது பூப்பந்து ஆட்டம். இது சீட்டாட்டம். இது லூடோ விளையாட்டு. வெளி அரங்க விளையாட்டுகள். இது எரிபந்து ஆட்டம். இது ஜூடோ. இது டென்னிஸ். இது
நெடும் ஓட்டம்.
இது
பளு தூக்கும் போட்டி.
இது உயரம் தாண்டுதல். இது
மட்டைப்பந்து விளையாட்டு.
இது கூடைப்பந்தாட்டம். இது மல்யுத்தம். இது கால் பந்தாட்டம். இது ஹாக்கி விளையாட்டு. இது நீளம் தாண்டுதல். இது குத்துச்சண்டை. இது கால்ஃப்.